கடவுளுடன் உரையாடுவது. கடவுளுடன் நாம் உண்மையில் தொடர்பு கொள்ள முடியுமா? எப்போது கடவுள் நமது பிரார்த்தனைகளுக்கு உண்மையிலேயே பதிலளிக்கிறார்? அவரை உணர்ந்து அனுபவிக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி யோசிக்க வேண்டும். இன்றைய வீடியோவில் யோகி சுவாமி பரமஹம்ச யோகானந்தாவின் வார்த்தைகளை நாங்கள் ஆராய்ந்து கடவுளுடன் உண்மையில் எவ்வாறு பேசலாம் மற்றும் அவரது ஆனந்தமான இருப்பை எவ்வாறு அனுபவிக்கலாம் என்பதை பார்ப்போம். கடவுளுடன் உரையாடுவது ஒரு உறுதியான உண்மை. இந்தியாவில் தெய்வீக தந்தையுடன் உரையாடிக் கொண்டிருந்த சன்னியாசிகளின் முன்னிலையில் நான் இருந்திருக்கிறேன். நீங்கள் அவருடன் தொடர்பு கொள்ளலாம் என்று நிச்சயமாக சொல்கிறேன். ஒருதலை பக்கம் உரையாடல் அல்ல, ஆனால் நீங்கள் கடவுளுடன் பேசும்போது அவர் பதிலளிக்கும் உண்மையான உரையாடல். சாதாரண மனிதர்கள் மனதுடன் மட்டுமே கடவுளை பிரார்த்திக்கிறார்கள், இதயத்தின் முழு உற்சாகத்துடன் அல்ல. இவ்வாறான பிரார்த்தனைகள் பதில் பெறுவதற்கு பலவீனமாக இருக்கும். தெய்வீக ஆவியுடன், நம்பிக்கையுடனும் நெருக்கத்தின் உணர்வுடனும் உரையாட வேண்டும். தந்தை அல்லது தாயின் பாசத்துடன் இருப்பது போலவே கடவுளுடன் உள்ள நமது உறவு நிபந்தனையற்ற அன்பாகவும் பரிவாகவும் இருக்க வேண்டும். மற்ற எந்த உறவிலும் இல்லாத அளவுக்கு தெய்வீக தாயின் அம்சத்தில் உள்ள ஆன்மாவிடமிருந்து நாம் உரிமையுடன் மற்றும் இயல்பாக பதிலை எதிர்பார்க்கலாம். கடவுள் அப்போதெல்லாம் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு வைக்கப்படுகிறார். ஏனெனில் ஒரு தாயின் சாரம் அவரது குழந்தையின் மீது கொண்டுள்ள அன்பும் மன்னிப்பும் ஆகும். அவன் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனதை உறுதியாக வைத்திருந்தால் அவன் என்னுடன் பேசப்போகிறான். எத்தனை ஆண்டுகள் அவர் பதிலளிக்கவில்லை என்றாலும் நம்பிக்கையுடன் எதிர்பாருங்கள், ஒரு நாள் அவர் பதிலளிப்பார். நீங்கள் ஆன்மீக ரீதியாக முன்னேறி நெற்றியில் உள்ள மூன்றாவது கண் மீது கவனம் செலுத்தும் போது உங்களின் உள் பார்வை திறக்கப்படும். நீங்கள் பல ஒளிகளும் மிகுந்த அழகும் கொண்ட மற்றொரு உலகத்தை காண்பீர்கள். நான் பார்த்து கொண்டிருந்த இமயமலை யோகிகளின் திருவுருவங்களைப் போன்ற திருவுருவங்கள் உங்களுக்கு புலப்படும். உங்கள் கவனம் மேலும் ஆழமாக சென்றால் நீங்களும் கடவுளின் குரலை கேட்க முடியும். ஆரம்பத்தில் இது மிகவும் கடினமாக இருக்கும். கடவுளுடன் பழகுவது எளிதல்ல, ஏனெனில் நீங்கள் உண்மையில் அவரை அறிய விரும்புகிறீர்கள் என்பதை அவர் உறுதிப்படுத்த விரும்புகிறார். அவர் பக்தன் அவரையே விரும்புகிறாரா அல்லது வேறு ஏதாவது விரும்புகிறாரா என்பதை பார்க்க பரிசோதிக்கிறார். உங்கள் இதயத்தில் மறைந்துள்ள வேறு ஆசைகள் இல்லாதவரை அவர் உங்களுடன் பேச மாட்டார். மொத்த படைப்பும் மனிதனுக்கான சோதனை. இந்த உலகில் நமது நடத்தை மூலம் இறைவனை விரும்புகிறோமா அல்லது அவரது பரிசுகளை விரும்புகிறோமா என்பதை வெளிப்படுத்துகிறோம். கடவுள் உங்களிடம் அவரையே மேலாக விரும்ப வேண்டும் என்று சொல்ல மாட்டார். ஏனெனில் அவர் உங்களின் அன்பை எந்த உந்துதலுமின்றி சுதந்திரமாக வழங்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்.
இந்த பிரபஞ்சத்தின் விளையாட்டில் உள்ள முழு ரகசியம் அதுவே. நம்மை உருவாக்கியவர் நமது காதலை ஏங்குகிறார். அவர் கேட்டுக்கொள்ளாமல் நாம் தானாகவே அதை வழங்க வேண்டும். நாம் அளிக்க தேர்ந்தெடுக்கும் வரை கடவுளுக்கு இல்லாத ஒரே பொருள் எங்கள் அன்பே. கடவுள் நம் சொந்த இருப்பின் சாரமாக இருப்பதால் அவரின் இருப்பை நம்முள் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளாது வரை நம்மை உண்மையாக வெளிப்படுத்த முடியாது. இது உண்மையாகவே உண்மை. நாம் தெய்வீகமானவர்களாக இருப்பதால், அவரின் ஒரு பகுதியாக இருப்பதால், பொருட்களிலிருந்து நிலையான மற்றும் நீடித்த திருப்தியை பெற முடியாது. நீங்கள் கடவுளில் முழுமையான திருப்தியை அடையும் வரை வேறு எதிலிருந்தும் உண்மையான திருப்தியை பெற முடியாது. பலர் இறைவனை தனிப்பட்டவர் என்று நினைக்க விரும்புவதில்லை. மனித உருவில் கற்பனை செய்வது வரம்பானது என்று அவர்கள் உணர்கிறார்கள். அவர்கள் அவரை தனிப்பட்டவராக கருதுவதில்லை. ஆவி, அனைத்து சக்தியும் பிரபஞ்சத்திற்கு பொறுப்பான புத்திசாலியான சக்தி. ஆனால் நம்முடைய படைப்பாளர் தனிப்பட்டவர் அல்ல அப்படின்னா அவர் மனிதர்களை எப்படி உருவாக்கினார்? நாங்கள் தனிப்பட்டவர்கள், நமக்கு தனித்துவம் உள்ளது. நாங்கள் சிந்திக்கிறோம், உணர்கிறோம், விரும்புகிறோம். கடவுள் நமக்கு பிறரின் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை பாராட்டுவதற்கான சக்தியையே அல்லாமல் அவற்றுக்கு பதிலளிக்கவும் சக்தி அளித்துள்ளார். ஆண்டவர் தன்னுடைய படைப்புகளை உயிர்ப்பிக்கும் பரஸ்பர உணர்வின் ஆவியினின்று தவிர்க்கப்படவில்லை. நாங்கள் அனுமதிக்கும் போது எங்கள் தெய்வீக தந்தை ஒவ்வொருவருடனும் தனிப்பட்ட உறவை நிறுவ முடியும் மற்றும் நிறுவுவார். கடவுள் நிஜமாகவே நமக்கு உடல் வடிவில் தோன்றுகிறார். அவர் நீங்கள் நினைப்பதற்கும் மேல் நிஜமானவர். நீங்கள் இருப்பது போலவே அவர் உண்மையானவர். இறைவன் எங்களுக்கு பதிலளிக்கிறார். அவரது சிந்தனையின் அதிர்வுகள் தொடர்ந்து அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதற்கு ஆற்றல் தேவைப்படுகிறது. ஆற்றல் ஒலியாகவே வெளிப்படுகிறது. இறைவன் உணர்வாக இருக்கிறார். இறைவன் ஆற்றலாக இருக்கிறார். பேசுவது என்பது அவரது பிரபஞ்ச ஆற்றலின் அதிர்வில் அதிர்வது என்பதாகும். அவர் எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் தன்னை திண்மங்களாகவும் திரவங்களாகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் வெளிப்படுத்தி படைப்பின் தாயாக மாறியுள்ளார். ஆனால் கடவுள் மலர்களையும் மனிதர்களையும் விட குறைவாக பதிலளிக்கிறாரா? அவரிடம் தொடர்ந்து பேசுவோம். ஆனால் அவர் எங்களுக்கு பதிலளிக்க மறுக்கிறாரா? ஆம், அப்படித்தான் தெரியுது இல்லையா? பிரச்சனை அவரிடம் இல்லை, நம்மிடமே உள்ளது. நமது உள்ளார்ந்த தொலைபேசி அமைப்பு கோளாறு அடைந்துள்ளது. புனிதர்கள் அவரை கேட்கிறார்கள். நான் அறிந்திருந்த ஒரு மாஸ்டர் பிரார்த்தனை செய்யும் போது கடவுளின் பதிலளிக்கும் குரல் வானத்திலிருந்து வரும் போல் தோன்றும். கடவுளுக்கு உரையாட குரல் அவசியமில்லை. உறுதியான முறையில் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை அதிர்வுகள் உடனடியாக நீங்கள் பழகியுள்ள எந்த மொழியிலும் அதிர்வான பதிலை கொண்டு வரும்.
கடவுள் எங்கள் பிரார்த்தனைகளை கேட்கிறார், ஆனால் எப்போதும் பதிலளிக்க மாட்டார். நமது நிலைமை தாயை அழைக்கும் குறும்பு குழந்தையைப் போலவே உள்ளது. ஆனால் தாயார் வருவது அவசியம் என்று நாம் நினைக்கவில்லை. அவள் அவருக்கு அமைதியாக இருக்க ஒரு விளையாட்டுப் பொருளை அனுப்புகிறாள். ஆனால் குழந்தை தாயின் உடனிருப்பை தவிர வேறு எதிலுமே ஆறுதல் அடைய மறுக்கும்போது அவள் வருகிறாள். நீங்கள் கடவுளை உணர விரும்பினால் தாயார் வரும் வரை அழும் குறும்பு குழந்தையைப் போலவே இருக்க வேண்டும். நீங்கள் மனதில் உறுதி செய்தால் அவளுக்காக அழுவதை நிறுத்த மாட்டேன் என்று தெய்வீக தாயார் உங்களுடன் பேசுவார். இந்து மறைநூல்கள் தெரிவிக்கின்றன, ஒரு இரவும் ஒரு பகலும் ஒரு கணத்திற்கும் இடையீடு இல்லாமல் ஒரு பக்தர் மிகுந்த தீவிரத்துடன் கடவுளுடன் உரையாடினால் அவர் பதிலளிப்பார். எத்தனை பேர் இதை செய்வாங்க? கடவுள் மனமில்லாமல் அழைக்கும் அழைப்புகளுக்கு பதிலளிக்க மாட்டார். ஆனால் பக்தர்கள் பகல் மற்றும் இரவு மிகுந்த தீவிரத்துடன் அவரிடம் பிரார்த்தனை செய்து பேசுகிறார்கள். அவர் அந்த பக்தர்களுக்கு தோன்றுகிறார். அவர் தவறாமல் வருகிறார். சிறிய விஷயங்களை தேடுவதில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். மிக உயர்ந்ததை விட குறைவாக எதிலும் திருப்தி அடையாதீர்கள். மனிதர்கள் திருமணத்தில், பணத்தில், மது போன்றவற்றில் மகிழ்ச்சியை தேடுகிறார்கள். ஆனால் அத்தகையவர்கள் விதியின் பொம்மைகளாக இருக்கிறார்கள். இந்த உணர்வு அடைந்தவுடன் ஒருவர் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை கண்டறிந்து இயற்கையாகவே கடவுளை தேடத் தொடங்குகிறார். மிகுந்த மகிழ்ச்சி கடவுளின் எண்ணங்களில் மூழ்குவதன் மூலம் கிடைக்கும். ஒருவர் எவ்வளவு தன்னலமற்றவராக இருக்கிறாரோ அவர் பிறருக்கு மகிழ்ச்சி கொடுக்க முயற்சிக்கிற அளவிற்கு அவர் கடவுளை நினைத்து கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கும். என்னால் அவன் நம்மில் கொஞ்சம் கூடுதல் அறிவை வைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். கடவுளை விலக்கிவிடவோ அல்லது ஏற்றுக்கொள்ளவோ நமக்கு சுதந்திரம் உள்ளது. ஒரு நாள் உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் பொருட்களை ஏன் கேட்க வேண்டும்? துறவு என்பது எல்லாவற்றையும் கைவிடுவது அல்ல, அது சிறிய இன்பங்களை நித்திய ஆனந்தத்திற்காக கைவிடுவதாகும். கடவுள் உங்களுக்காக நீங்கள் வேலை செய்கிற போது உங்களுடன் பேசுகிறார். மேலும் நீங்கள் அவரிடம் தொடர்ந்து பேச வேண்டும். உங்கள் மனதில் வரும் எந்த எண்ணத்தையும் அவரிடம் சொல்லுங்கள். அவரிடம் சொல்லுங்கள், ஆண்டவரே, உங்களை வெளிப்படுத்துங்கள், உங்களை வெளிப்படுத்துங்கள். மௌனத்தை ஒரு பதிலாக ஏற்காதீர்கள். அவர் முதலில் உங்களுக்கு நீங்கள் விரும்பியதை கொடுத்து பதிலளிப்பார். நீங்கள் அவரது கவனத்தில் இருப்பதை காட்டுவார். ஆனால் அவர் கொடுக்கும் பரிசுகளால் திருப்தி அடையாதீர்கள். அவருக்கு நீங்கள் அவரை பெறும் வரை ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டீர்கள் என்று தெரிவிக்கவும். இறுதியில் அவர் உங்களுக்கு பதில் அளிப்பார்.
ஒரு தரிசனத்தில் நீங்கள் ஒரு புனிதமானவரின் முகத்தை காணலாம் அல்லது ஒரு தெய்வீக குரல் உங்களிடம் பேசுவதை கேட்கலாம். நீங்கள் கடவுளுடன் தொடர்பில் இருப்பதை அறிந்து கொள்வீர்கள். அவரை தன்னை அழிக்க வற்புறுத்துவது நிலையாகவும் இடையறாத ஆர்வத்துடனும் இருக்க வேண்டும். அந்த ஆர்வத்தை யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதை தானாகவே வளர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் குதிரையை நீரின் அருகே அழைத்துச் செல்லலாம், ஆனால் அதை குடிக்க வைக்க முடியாது. ஆனால் குதிரைக்கு தாகம் ஏற்பட்டால் அது ஆர்வத்துடன் தண்ணீரை தேடிக் கொள்கிறது. நீங்கள் தெய்வீகத்திற்கான மிகுந்த ஆர்வத்தையும் ஆவலையும் கொண்டிருக்கும்போது, உலகின் சோதனைகள் அல்லது உடலின் சோதனைகள் போன்ற பிறவற்றிற்கு அதிக முக்கியத்துவத்தை வழங்காமல் இருக்கும்போது அவர் நிச்சயமாக வருவார். கடவுள் ஒவ்வொரு மனிதருக்கும் பதிலளிப்பார், ஜாதி, மதம் அல்லது நிறம் போன்ற எந்த வேறுபாடுகளும் இல்லாமல். பெங்காலியில் ஒரு சொல் உள்ளது, நீங்கள் கடவுளை உலக அன்னை என்று அழைத்தால் அவர் அமைதியாக இருக்க முடியாது, பேச வேண்டும். அது அழகானது அல்லவா? கடவுள் தனது உள்ளுணர்வின் மூலம் மனிதருடன் பேசுகிறார். நீங்கள் பிரபஞ்ச அதிர்வுகளை கேட்க கற்றுக்கொண்டால் அவரது குரலை கேட்க எளிதாக இருக்கும். ஒருமுறை நீங்கள் அந்த பதிலை பெற முடியுமானால் நீங்கள் மீண்டும் அவரிடமிருந்து பிரிந்த உணர்வை உணரமாட்டீர்கள். தெய்வீக அனுபவம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். கடவுள் பதிலளிப்பார் என்ற சந்தேகத்தை உங்கள் மனதில் இருந்து நீக்க வேண்டும். பெரும்பாலான மக்களுக்கு பதில் கிடைக்கவில்லை, ஏனெனில் அவர்கள் நம்பிக்கையின்மை கொண்டவர்கள். நீங்கள் எதையாவது அடையப்போவதாக உறுதியாக இருந்தால் எந்தவிதமான தடைகள் உங்களை தடுக்க முடியாது. நீங்கள் கைவிடும் போதுதான் நீங்கள் உங்கள் மீது தீர்ப்பை எழுதுகிறீர்கள். வெற்றியாளன் அசாத்தியம் என்ற வார்த்தையை அறியாது. உங்கள் உள்ளே உள்ள நம்பிக்கை கடவுளின் எல்லையற்ற சக்தியாகும். அவர் தன் உணர்வின் மூலம் எல்லாவற்றையும் உருவாக்கியதை கடவுள் அறிவார். நம்பிக்கை என்பது நாம் கடவுளின் உருவில் உருவாக்கப்பட்டுள்ளோம் என்ற அறிவும் உறுதியும் ஆகும். நம்முள் உள்ள அவரது விழிப்புணர்வுடன் இணைந்திருக்கும் போது நாம் உலகங்களை உருவாக்க முடியும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனதார்வத்தில் கடவுளின் சக்தி உள்ளது. வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நீங்கள் ஆன்மீகம் மற்றும் தியானத்தின் பாதையில் புதியவராக இருந்தால் இந்த வீடியோக்களை பார்க்குமாறு பரிந்துரைக்கிறோம். எங்களுடைய வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் பொத்தானை அழுத்த மறக்காதீர்கள். எங்கள் சேனலுக்கு இன்னும் சந்தா பெறவில்லை என்றால் சந்தா பெறவும் மணி சின்னத்தையும் அழுத்தவும்.